இந்த ராசியாதிபதியை குரு பார்க்கிறார். அப்போ இது ஒரு விதத்துல பார்த்தோம்னா குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்கு ஏற்படும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பொதுவாகவே ஒரு ஸ்பீடு, ஒரு கம்பீரம், ஒரு பராக்கிரமம், அதாவது ஒரு கட்டுக்கடங்காத ஒரு வெறி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு கட்டுக்கடங்காத எனர்ஜின்னு சொல்லிட்டோம்னா அது ரொம்பவும் டீசெண்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்கில்டு லேபர், இந்த ஒரு டெக்னிக்கல் ஸ்டாஃபு, இவர்களையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் அவர்களை பிடித்து உட்கார வைத்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்களிடம் நாம் நல்லபடியாக வேலை வாங்குவதே கஷ்டம். அப்போ நீங்கள் ஏதாவது சில வார்த்தைகளை பேசிட்டால் அவர்கள் கோஆப்ரேட் பண்ண மாட்டார்கள். அப்படி இல்லைன்னா அவர்கள் வேறு பக்கத்தில் எங்கேயாவது வேலைக்கு போய்விடுவார்கள். இந்த செகண்ட் ஒய்ஃபு செகண்ட் ஹஸ்பண்டுங்கிறது நீங்கள் எதை நோக்கி பயணித்தீர்களோ அதில் ஏதாவது சின்ன சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. எந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மனக்கசப்பு ஏற்படும் அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் 8 தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? மேஷ ராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி செவ்வாய் 9ஆம் இடம்ங்கிற ஒரு பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. அப்போ உங்க ராசியாதிபதினா நீங்க தான், உங்க ராசிக்கு அவர் தான் அதிபதி. இந்த ராசியாதிபதியை குரு பார்க்கிறார். அப்போ இது ஒரு விதத்துல பார்த்தோம்னா குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ நிறைய பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்கு ஏற்படும். அதுவும் ராசியாதிபதி செவ்வாய் முதல்ல கேதுவுடைய சாரம், அப்புறம் சுக்கிரனுடைய சாரம், அப்புறம் சூரியனுடைய சாரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய உங்களுக்கு உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபேமிலி, திருமணம், கமிட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், பெயர், புகழ், அந்தஸ்து, கம்பீரம், இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே மேஷராசி இந்த ஏழரை சனியின் பாதிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடகத்துல செவ்வாய் ரொம்ப நாளா நீசம், அப்புறம் சிம்மத்தில் கேது சேர்க்கை, அப்புறம் கன்னியில் வந்து சனி பார்வை, அப்புறம் துலாத்தில் வந்து செவ்வாய் பலம் இழந்தது, அதுக்கப்புறம் விருச்சிகம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தான். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் இந்த மேஷராசிக்கு இது பாக்கிய செவ்வாயாக, கோதண்ட செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பார்வையில் வந்து அமர்கிறது. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே ஒரு ஸ்பீடு, ஒரு கம்பீரம், ஒரு பராக்கிரமம், அதாவது ஒரு கட்டுக்கடங்காத ஒரு வெறி அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு கட்டுக்கடங்காத எனர்ஜின்னு சொல்லிட்டோம்னா அது ரொம்பவும் டீசெண்டாக இருக்கும். அந்த எனர்ஜியின் வெளிப்பாடு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் ஓவர் ஸ்பீடாக வாகனத்தை ஓட்ட வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். வாகனம்னு நான் சொல்றது ஓவராலாக உங்களுடைய பயணத்தை சொல்ல வரேன். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நான்காவது பார்வையாக 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சாட்டர்னை பார்க்க போகிறீர்கள். இப்போ இந்த சாட்டர்ன் குறிகாட்டக்கூடியது உங்களுடைய தொழில். உங்களுடைய தொழிலில் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களை இந்த சாட்டர்ன் குறிகாட்டுகிறார். இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஸ்பீடும் எனர்ஜியும் கிடைக்கிறதுனால் கொஞ்சம் நீங்கள் அவர்களை அதிகமாக வேலை வாங்குவீர்கள். அதாவது கொஞ்சம் அவர்களை ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா அவர்களை கொஞ்சம் ஓவராக கமாண்டிங் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். மாறாக அவரும் உங்களை பார்ப்பதால் அவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் உங்களை பாதிக்காது. ஏன்னா இந்த பக்கம் உங்களை குரு பார்க்கிறார். இப்போ இந்த ஸ்கில்டு லேபர், இந்த ஒரு டெக்னிக்கல் ஸ்டாஃபு, இவர்களையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் அவர்களை பிடித்து உட்கார வைத்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்களிடம் நாம் நல்லபடியாக வேலை வாங்குவதே கஷ்டம். அப்போ நீங்கள் ஏதாவது சில வார்த்தைகளை பேசிட்டால் அவர்கள் கோஆப்ரேட் பண்ண மாட்டார்கள். அப்படி இல்லைன்னா அவர்கள் வேறு பக்கத்தில் எங்கேயாவது வேலைக்கு போய்விடுவார்கள். இந்த ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்களுடைய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய பாதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது பாதங்களை குறிகாட்டுகிறது. அந்த வாக்கிங் போகிறது, ஃபிட்னஸ் செய்கிறது, இரவு நேரத்தில் தூங்க போகும் பொழுது நீங்களே மேலும் மேலும் உங்களை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது, இந்த அனைத்து விஷயத்துக்கும் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதையும் தவிர மேஷத்துக்கு 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது இளைய கலத்திரம். இப்போ நிறைய பேர் இன்னைக்கு செகண்ட் மேரேஜ் செய்திருந்திருப்பார்கள். நிறைய பேருக்கு வந்து செகண்ட் மேரேஜுக்கு நிகரான ஒரு அடிஷன், அதாவது ஒரு துணை அப்படிங்கிறது இருக்கும். இதைத்தான் இளைய கலத்தரம் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த இளைய கலத்தரத்தை குறிகாட்டக்கூடிய செகண்ட் ஒய்ஃபை, செகண்ட் ஹஸ்பண்டை குறிகாட்டக்கூடிய சாட்டர்ன் உங்களுக்கு கோச்சாரத்தில் இப்போ 12ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த 12ஆம் வீடு குறிகாட்டக்கூடியதே உங்களுக்கு செலவு தான். இப்போ இந்த செலவை இந்த சாட்டர்னை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த செகண்ட் ஒய்ஃபு செகண்ட் ஹஸ்பண்டுங்கிறது நீங்கள் எதை நோக்கி பயணித்தீர்களோ அதில் ஏதாவது சின்ன சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. எந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மனக்கசப்பு ஏற்படும் அப்படின்னா, செவ்வாய் முதல்ல வந்து என்ன, கேதுவுடைய நட்சத்திரம், அப்போ அது மேஷத்துக்கு 5ஆம் வீடு இல்லையா? அப்போ கேது அங்கே தானே இருக்கிறாரு கோச்சாரத்தில். இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த குழந்தைகளுடைய படிப்பாக இருக்கலாம், இல்லை எதிர்காலமாக இருக்கலாம், அவர்களுடைய உரிமைகளாக இருக்கலாம், இல்லைன்னா அவர்களுக்கு நடக்க வேண்டிய அந்த சுபகாரியங்களாக இருக்கலாம். பிறகு இதே செவ்வாய் உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது அது வந்து 7th and 2nd Lord அப்படிங்கிறதுனால தனம், குடும்பம், வாக்கு, சொன்ன விஷயம், அதாவது நீங்கள் அன்று சொன்ன ஒரு விஷயத்தை இன்று ஹானர் செய்யவில்லையே, அன்னைக்கு இதை செய்கிறேன் என்று சொன்னீர்கள், இதை வாங்கி தரேன் என்று சொன்னீர்கள், ஒரு இடமா இருக்கலாம், இல்லை ஒரு பூமி, காரு, இல்லை வேற ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டாக இருக்கலாம், கொடுத்த விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றவில்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை பரிமாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதையும் தவிர 7ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய ஒரு ஃபேமிலி லைஃப், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் போன்ற விஷயங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிறகு இதே செவ்வாய் சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் சூரியன் அப்படிங்கிறவர் கோச்சாரத்தில் இது காலகட்டங்களில் 9ஆம் வீடு 10ஆம் வீட்டில் இருப்பதனால் பாக்கியம், தொழில் மற்றும் காரகத்துவத்தில் 5ஆம் இடம் குழந்தைகள். அப்போ அந்த தொழில் அமைத்துக் கொள்வது, அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் தொழில் அமைத்து கொடுப்பது, இது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஏதாவது அவர்களை பேச, மாறாக அவர்கள் உங்களை பேச. இப்போ அவர்கள் உங்களை பேசும் பொழுது, நான் அவர்கள்னு சொல்றது இங்க உங்களுடைய செகண்ட் லைஃப் சொல்றேன், அவர்கள் உங்களை பேசும் பொழுது உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு, அதாவது செவ்வாய்க்கு குருவின் பார்வை இருக்கிறது. இப்போ நீங்கள் அவர்களை பேசும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, வழக்கத்தை விட கொஞ்சம் செலவுகள், அதாவது விரயம்னு சொல்லலாம், இல்லைன்னா நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம், கொஞ்சம் கூடுதலாகும். இந்த பக்கம் அதுக்குண்டான வருமானம் உங்களுக்கு வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் வார்த்தைகளை நீங்கள் பவ்யமாக, கொஞ்சம் நீங்கள் லயமாக, நயமாக, அப்படிலாம் இல்லைன்னா அமைதியாக பேசாமல் அமைதியாக இருப்பது பெரிய புத்திசாலித்தனம். ஆனால் மேஷராசிக்காரர்களால் அது போல் இருக்க முடியாது. ஏன்னா ராசியாதிபதி செவ்வாயே ஒரு சூடான கிரகம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு பெஸ்ட் சொல்யூஷன்னா மெடிடேஷன், தியானம் பண்ணி உங்களுடைய வீரியத்தையும் கோபத்தையும் கண்ட்ரோல் செய்து கொண்டு வேகத்தை குறைத்து கொண்டு விவேகத்தை நீங்கள் அதிகரித்து கொள்வது, அதற்குண்டான உணவு முறைகள், பயிற்சிகள், சாத்வீகமான உணவு எடுத்துக்கொள்வது, இதை மட்டும் நீங்கள் ஜனவரி மாதம் 18 தேதி வரை புத்திசாலித்தனமாக நீங்கள் இந்த விஷயத்தை செய்வது தான் பெஸ்ட். இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்ச பலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டன் வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.